கல்லும் பேசும், நட்ட கல்லும் பேசும் நாதன் உள்ளிருக்கையிலே. அப்போ உள்ளே இருக்கிறவனை உணர்ந்துட்டா கல் பேசுறது நமக்கு கேட்கும். பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் சுவாமிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. வெட்ட வெளிகளை சிவலிங்கத்தை வச்சு வழிபாடும் பண்ணக்கூடாது. அது தவறான ஒரு செயல். அதனுடைய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி அந்த சுவாமிக்கு மேற்கூரை அமைத்து மக்கள் அனைவரும் வழிபாடு பண்ணணுன்றது தான் எங்களுடைய ஒரு நோக்கம். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரோட்டு ஓரமாக இந்த சுவாமியை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. அது சாமியை பார்த்தோம், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி பக்கத்தில் விசாரிப்போம் அப்படின்றதுக்காக அந்த அம்மாட்ட கேட்டேன்.
ஆமாங்க,
அவங்க வந்து வழிபாடு பண்ணலை, நாங்கள் பண்ணலை, அந்த அம்மா தான் பண்ணுறாங்க. பண்ணாங்க, 6 மாதமாக வழிபாடு பண்ணலை, ஏதோ ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. மன வருத்தமாக தான் இருக்குது.
பார்த்தாங்க. ஆனால் அந்த இடத்துல பொக்குலைன் விட்டு தூக்க முடியல சிவனை, எடுக்க முடியல.
சிவ சிவா. எடுக்க முடியலை, முயற்சி செஞ்சுருக்காங்க,
ஏற்கனவே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அந்த இடத்த விட்டு எடுக்க முடியல.
எடுக்க முடியல,
ஆனால் அது எப்போ இருந்து இருக்குதுங்கிறாங்க.
ரொம்ப ஆண்டு காலமாக.
அதை கும்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ வெளியே
ஆமாம், நான் சொல்கிறேனேன்ட்டு வருத்தப்படாதீங்க, எல்லாமே நன்மைக்கு தான். நான் நம்ம எத்தனை காலம் இருக்க போகிறோன்னு தெரியலை. ஏதோ ஒரு பணி இறைவன் கொடுத்துருக்கோம், அதை செய்ய போகிறோம். சாமிக்கே இன்றைக்கி இந்த நிலமை, எங்கே பாருங்கள் புல்ல இருக்குது.
மனுஷனுக்கு என்ன நிலமை
அப்போ சுவாமிக்கே இந்த நிலைமையாக இருக்கிறப்ப நம்மளாம் ஏமாத்துறோம், நம்மளாம் அழிஞ்சு போக போகிற உடம்பு அது எத்தனையோ வருஷம் இருக்கும், அது அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்குது.
நம்ம தலைமுறையை பார்த்துருக்கோம், அடுத்த தலைமுறையை பார்க்கோம், எல்லா தலைமுறையை பார்க்கோம். அப்போ நம்மளுக்கான செயல் வந்து என்னவா இருக்கணும்னா அதை அழியாமல் வழிபாட்டுக்கு கொண்டு வரணும். மண்ணுக்குள்ளே இல்லாமல் மேலே எடுத்து வச்சு மறுபடியும் உருவேற்றி அதுக்கு ஒரு பேர் வச்சு அனைத்து மக்களும் வந்து வழிபாடு பண்ணுற மாதிரி எண்ணெய் காப்பு போட்டு வழிபாடு பண்ணணும். என்ன காரணம்னு நான் சொல்கிறேன்னா, சூரிய ஒளியில் சாமி வந்து உச்சி வெயிலில் வந்து சாமி வைக்கக்கூடாது. வச்சோம்னா எதிர்மறை ஆற்றலை நமக்கு கொடுக்கும். இப்போ நம்ம நல்லது கேட்டு போனால் அது தப்பான ஒரு செயலை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால தான் பல பேரும் வந்து வெட்ட வெளியில் உள்ள சிவலிங்கத்தை எடுக்க போய் எனக்கு இதாயிருச்சு, வழிபாடு பண்ணி நான் சாமியை கும்பிட்டேனே, என் குடும்பம் ஏன் அப்படி போயிருச்சுன்ட்டு சாமி மேலே வருத்தப்படுறாங்க. நம்மளுக்கு கருவறைக்கு உள்ளே போனோம்னா அது ஒரு நல்ல ஆற்றல் நமக்கு கொடுக்கும். அப்போ வெட்ட வெளியில் இந்த அளவுக்கு அந்த ஹீட்டில் இருக்கும்போது நம்ம அதுக்கிட்ட நெருங்கும் போது அதனுடைய எதிர்மறை ஆற்றலை நமக்கு கொடுக்கும்போது அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கணும். அது சக்தி இல்லாமல் தான் நிறைய பிரச்சனைகள் நம்மளை ஏற்படுது. மேற்கூரை அமைத்து பீடத்து மேலே ஏற்றி அனைத்து மக்களும் வழிபாடு பண்ணணும்னு தான் எங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. இதை யாருக்கிட்ட போய் பேசுனா எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஊருக்கு போகணும், உள்ளே போனால் தர்மகர்த்தெல்லாம் இருப்பாங்க.
அனிமூரில் தர்மகர்த்தா இருக்காங்க. சரிங்கம்மா, இதை முயற்சி பண்ணாங்க, ஆனால் எடுக்க முடியலை.
பண்ணாங்க, நான் எடுக்க முடியல அந்த இடத்த விட்டு.
சரிம்மா, நாங்கள் போய் பேசுகிறோம், நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
பேசுங்க ஐயா ஒத்துழை.
நடந்தது மாற்ற முடியாது, இனிமேல் நடக்க போகிறத நம்ம சிறப்பாக நடந்துக்கணும்.
ம்
அதனால நான் உங்கள்கிட்ட கை குப்பி வணங்கி கேட்டுக்கிறேன்.
சரிங்க.
பாண்டியர் காலத்து சிவலிங்கம், மன்னர் காலத்து சிவலிங்கம்
இது பேசுங்களாம் சக்தி வந்து பேசுன்னு அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கையில அந்த காலத்துல சிவன் பேசுங்கிறாங்க.
பேசும், சாமி பேசுது, சாமி பேசும். சிவனை உணர்ந்தவனுக்கு கல்லும் பேசும், நட்ட கல்லும் பேசும், நாதன் உள்ளிருக்கையிலே. அப்போ உள்ளே இருக்கிறவனை உணர்ந்துட்டா கல் பேசுறது நமக்கு கேட்கும். நம்ம உள்ளே தான் சாமி இருக்கான்.
சரி பேசுங்க பேசுங்க.
நாங்கள் போய் ஊரில் போய் பேசிட்டு வரோமா, நல்லதே நடக்கும்.
ஆ சரி, நல்லதே நடக்கும்.
நன்றிங்கம்மா, நன்றி.